ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வெங்கடாரிய குருகுலம் அருள்மாரி அருளிச்செயல் ஆய்வகம். ஸ்ரீ வைஷ்ணவ ஜன்மமே உலகில் மிகச் சிறந்தது. இவ்வைஷ்ணவ ஜன்மத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நித்திய அனுஷ்டானம் மிகவும் முக்கியமானது. ஆச்சாரஹ பிரபவோ தர்மஹா என்றபடி ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானம் மிகவும் எளியது என்ற நிலையை அறிவித்து அதன்படி அனைவரும் அனுஷ்டிக்கும்படி அனுஷ்டான கிரமங்களை மிக எளிமையாக்கி இந்நூலை சித்திரக்கூடம் அஷ்டகோத்திரம் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி பாஷ்யகாச்சாரிய சுவாமி வெளியிட்டுள்ளார். இந்நூலை அனைவரும் பெற்று அதன்படி நல்ல பதத்தால் மனைவாழ்ந்து இன்புறுவதே இந்நூலாசிரியருக்கு நாம் செய்யும் நன்றிக் கடனாகும். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானத்தை விளக்கும் இது போன்ற பல எளிய நூல்களை இந்நூலாசிரியர் வெளியிட்டு வைணவத்தை மேலும் மேலும் தழைக்கச் செய்ய வேண்டுகிறேன். ஆவே ரங்காச்சாரி. ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டான விதி ஒன்பது. திருவாராதன கிரமம். ஆச்சாரியன் தனியனை அனுசந்தித்துக் கொண்டு கோயிலாழ்வார் முன் தண்டம் சமர்ப்பிக்க வேண்டும். சண்ட பிரச்சண்டௌ பிராக்துவாரே யாமனே பத்ர சுபத்ருகௌ வாருண்யே ஜய விஜயௌ சௌமியே தாத்ரு விதாத்ருகௌ குமுத குமுதாக்ஷச்ச புண்டரீகச்ச வாமனஹ சங்க கர்ண சர்ப்பநேத்திர சுமுகஸ்த சுபிரதிஷ்டிதஹ என்று சொல்லி அஷ்டதிக்கும் காவலர்களை எழுந்தருளப் பண்ணுதல். அவர்கள் அனுமதி கொண்டு நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோணும் தோரணவாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ் திறவாய், ஆயர் சிறுமியரோ முக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் என்னலேவாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான், வாயால் முன்ன முன்ன மாத்தாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீ கேலோர் எம்பாவாய். திருப்பாவை பதினாறு. இப்பாசுரத்தை அனுசந்தித்துக் கொண்டு மூன்று தடவை கையை தட்டிவிட்டு கோயில் காப்பவர்களின் அனுமதியோடு கதவை திறக்க வேண்டும். திருப்பள்ளி எழுச்சியுடன் துயில் எழுப்புதல். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசாதூலா கர்த்தவ்யம் தெய்வமாணிகம். வால்மீகி ராமாயணம்.
கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான். கனையிருள்ளகன்னது காலையம் பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர்திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களித்தீட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைக்கடல் போன் நுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. திருப்பள்ளி எழுச்சி ஒன்று. பெருமாள் எழுந்தருளி வீற்றிருக்கும்படி பிரார்த்தித்தல். மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து வேரிமயிர் பொங்க வெப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்னும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளேலோர் எம்பாவாய். திருப்பாவை இருபத்தி மூன்று. திவ்ய சிம்மாசனத்தில் எழுந்தருள என்று திருத்துழாய் சமர்ப்பித்து பின்பு மங்களாசாசனம் செய்ய வேண்டும். அன்னு இவ்வுலகமளந்தாயடி போற்றி, சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போற்றி, பொன்னச் சகடமுதைத்தாய் புகழ் போற்றி, கண்ணு குணிலாயெறிந்தாய் கழல் போற்றி, குன்னு குடையாவெடுத்தாய் குணம் போற்றி, வெண்ணு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்னென்னுன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்னுயாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். திருப்பாவை இருபத்தி நாலு. கற்பூரார்த்தி செய்தல். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னியாயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. திருப்பல்லாண்டு ஒன்று. பழைய புஷ்பங்களையும் திருத்துழாயையும் களைதல். பெருமாளை சுற்றி சுத்தம் செய்ய வேண்டும். உடுத்துக் களைந்தனின் பீதகவாடை உடுத்துக் கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடுமித் தொண்டர்களோம் விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பைநாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. திருப்பல்லாண்டு ஒன்பது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.